நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
மகா,
ஆ.
இங்கே வாயேன். இங்கே கிளம்ப டைம் ஆகி போச்சுங்க, வா. நானே 2 நாளாக அவங்க எப்படி கொடுக்குறது ஏதா கொடுக்குறதுன்னு தெரில, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டே இருந்தேன்.
ம்.
சரி நீ கொடுத்துருவோம், தைரியம் வச்சு மனசில் தைரியம் வர வச்சு கொடுத்துட்டு போயிடலாம்.
என்ன கொடுக்க போற? என்னது?
பெரிய கிஃப்ட்டு.
கிஃப்டா?
ஆமாம்
எனக்கா? நீ வாங்கியிருக்க.
ஆமாம், அது வந்து இனிமேல் எந்த தொல்லையும் வரவே வராது, நீ ரிலாக்ஸாக இருக்கலாம்.
ம். எனக்கு எந்த தொல்லையும் வராதா?
ஆமாம் ஆமாம், வெரி ரிலாக்ஸாக இருக்கலாம்,
ம். எனக்கு இருக்கிற பெரும் தொல்லையை நீ தான்ப்பா. அது எப்படி தொல்லை வராதுன்னு நீயே சொல்கிற? சொல்லு பாப்பா.
கவலைப்படாத.
ம்.
இனிமேல் அந்த தொல்லை இருக்காது உனக்கு.
ஏன் திருந்திட்டியா? நல்லவனா மாட்டியா?
ஏன் இந்த மாதிரி பண்ணுறேன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. ஒரு இன்ப அதிர்ச்சி தரப்போகிறேன் பார்த்து நேரம்.
எனக்கா?
பயங்கரமான அதிர்ச்சி. அந்த அதிர்ச்சியை பார்த்த உடனே
ஆ.
போட்ட போய் தொலைட்டோம் அப்படின்னு விட்டுட்டுனா நான் உனக்கு நல்லது.
ஆ. இல்லைன்னா
பார்த்துக்க.
என்னம்மா காலையில் இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்க, மூஞ்சி ஃபுல்லாக பல்லு, வாய் ஃபுல்லாக பல்லு, ஒரு சந்தோஷமா இருக்குது, ஒரு பிரைட்டாக இருக்குது மூஞ்சி. என்ன மேட்ரு?
பார்க்கறதுக்கு நல்லா கலகலன்னு இருக்கணும், அழகா இருக்கிறேனா?
ஆமாம், எனி டைம் சிரி மூஞ்சி மாதிரி இருப்ப. இன்னைக்கு என்னவோ எக்ஸ்ட்ரா ஒரு 100% ஏறின மாதிரி இருக்குது. ஒரே ஹாப்பியாக இருக்க. இங்கே பாரேன், உன் கண்ணாடி மூஞ்சி பாரேன், என்ன ஒரு happy.
ம்
என் மூஞ்சே டல்லாக தான் இருக்குது.
விடு விடு. சரி, மனசை தைரியம் பண்ணிட்டேன்.
டைரி பண்ணிட்டியா?
ஆமா, தைரியம் வர வச்சுக்கிட்டேன். இந்தா.
உனக்கு வர வச்சுக்கினியா?
இந்தா.
என்னது இது? என்னம்மா
என்ன
பத்திரிக்கை? யாரு யாருன்னா சொந்தக்காரர் வந்தாங்களா என்ன?
ஏன்
பத்திரிக்கைலாம் கொடுத்துட்டு போய்க்கிறாங்க. யாருக்கு கல்யாணமா?
என்னது?
காது குத்துதா?
ஏன் இந்த ஸ்வீட் எடுத்துக்க.
யாருக்கு? யாரும்மா ஸ்வீட்டு வாங்கி வந்து குத்துக்கிறாங்க, லட்டுலாம் குத்துக்கிறாங்க, வெத்தலை பாக்கு.
ஆமா, யார் வாங்கி வந்து கொடுப்பா? நான் வாங்கின ஸ்வீட்டு தட்டு எல்லாமே. இந்தா.
நீ வாங்கினியா?
ஆமா,
நம்ம வீட்டில் என்ன ஃபங்க்ஷன்? இப்போ முதல்ல எனக்கு தான் கொடுக்கணுமா?
மொத பத்திரிக்கை உனக்கு தான்.
எனக்கே சொல்லாத அளவுக்கு ஃபங்க்ஷன் ரெடி பண்ணிட்டு பத்திரிக்கைலாம் அடிக்கிற அளவுக்கு ஆகிட்டுக்கிற. என்ன ஃபங்க்ஷன் நம்ம வீட்டில்?
எனக்கு கல்யாணம் சரியா, அதனால தான் மொத பத்திரிக்கை உனக்கு தான் கொடுக்குறேன்.
யாருக்கு கல்யாணம்?
எனக்கு கல்யாணம், அதனால.
பைத்தியம், என்ன பேசுற நீ?
என்ன பேசுகிறாங்க?
உனக்கு எப்படி கல்யாணம் ஆகும்?
உண்மையை தான் பேசுகிறேன். என்ன எனக்கு கல்யாணம், என்ன தயவு செய்து கல்யாண மண்டபம் பக்கமே வந்துடாது. அதனால தான் இன்னும் சாமி கூட கும்பிடல. அதனால தான் வந்து நீ ஸ்வீட்டு துணுமுன்னு லட்டு துணுமு தட்டு ஏதா வச்சு கொடுத்துருக்கேன். லட்டு சாப்பிட்றியா?
என்னை பார்த்தா எப்படி இருக்குது உனக்கு?
லட்டு மாதிரி
கல்யாணம் உனக்கு எப்பயோ கல்யாணம் ஆயிடுச்சுல, அப்ப நான் யாரு?
அவளை பார்க்கணுமே, அவள் லட்டு மாதிரி இருக்கிறா. அதனால உனக்கு ஒரு லட்டு. என்ன அவள் கன்னத்தை பார்க்கணுமே, பால்கோவா மாதிரி இருக்கிறா. அதனால உனக்கு ஒரு பால்கோவா. எப்படி நம்ம செலெக்ஷனு?
கூட உனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சா இல்லையா? கல்யாணம் ஆயிடுச்சுல, அப்புறம் எங்கேருந்து போய் பத்திரிக்கை ஒன்று போட்டுன்னு வர?
ஏய் நான் தான் அடிச்சு எடுத்துன்னு வரேன்.
என்ன யார் பத்திரிக்கை இது?
முதல்ல சாமி அதுக்கு தானே உனக்கு நான் சாமி கும்பிட்றதுக்கு முன்னாடி உனக்கு கொடுத்தேன். தொல்லை அப்படியே எரிஞ்சு எரிஞ்சு விடுறா பாரு அப்படியே.
அப்புறம் எதுனா அசிங்க அசிங்கமா கேட்டுருவோம். பைத்தியக்காரா பைத்தியக்காரா, உனக்கு கல்யாணம் ஆகி அப்ப நான் யாரு?
சரியான ஆளுன்னு இம்சை இம்சைன்னு சரியான இம்சை. ஒரு நிம்மதி
கதவு சாத்தம், அந்த கதவு சாத்தம் எனக்கு வெளியே பார்த்தா கூட கேவலமா என்னதான் நினைப்பாங்க. கதவு சாத்தம் அந்த அக்கா யாருன்னா வர போறாங்க.
என்னத்துக்கு என்னத்துக்கு என்னத்துக்கு?
என்னடா பேசுங்கிற நீ? யாரு?
ஏய் ஏய்
ஏய் என்ன நினச்சுங்கிற உன் மனசுல நீ?
நான் தான் உனக்கு தொல்லையாகிறேன்ல,
தொல்லையா இருந்தா அதுக்குன்னு வீட்டுக்கடாச்சிட்டு இது பண்ணுவே நீ?
போய் விடுன்னு நீ நான் சொன்ன. உனக்கு இன்னிலேருந்து உனக்கு ரிலாக்ஸ்.
ஏய் நீ ரொம்ப ஓவரா போய்ங்கிற எருமை மாடை.
எவ்வளோ ஓவராக போகிறேன்?
ஆ
ஒரு ஓவருக்கு 6 பால் தான். நீ 6 பாலையும் அடிச்சிடுற. நான் என்ன பண்ண முடியும்? எப்படி போட்டாலும் அதனால தான் நான் சொல்கிறேன்.
மா தேவையில்லாம விளையாடாதம்மா. எல்லாம் வேற விளையாட்டுன்றது ஒரு அளவுக்கு தான். நீ பண்றது ரொம்ப வர வர எனக்கு
அதான் ஸ்பின் போட்டாலும் அடிக்கிற, யாக்கர் போட்டாலும் அடிக்கிற. நான் என்ன பண்ண முடியும்? குண்டோஸ் சொல்லு.
மரியாதை கெட்டு போயிடும் உனக்கு. ஒரு வாட்டி என்னை குண்டுசு நொண்டுசுன்னு சொன்னா அவ்வளோதான். நீ உன் சொல்லத்துக்கு தகுதியே கிடையாது. நீ எப்போ ஒரு பத்திரிக்கை அடிச்சுக்கின்னு வந்தியா அவனை இதோட உனக்கு எனக்கு எந்த சம்மந்தம் கிடையாது. எவன் காணா காண கிறுக்கி எவன் மாட்டினான்னு தெரியலையா? எவன் எந்த மூஞ்சி அது?
ஏய் மண்டபம் பார்க்க, ஏய்
இது காட்டு, பொண்ணு மூஞ்சி காட்டு, காட்டு.
கல்யாண சத்திரம் பக்கம்லாம் வராத. வேணும்னா அப்படியே 10:30 மணிக்கு மேலே வா.
ஏன் எதுக்கு
ஏ மீதி கிந்தி ஏன்னா கடன் ஏச்சாலே
என்ன நாயின்றியா? எச்சலை துண்டுறவனா? நான் எச்சலை துண்டுறவனா? நீ எச்சலை துண்ணு. நீ ஒரு பொண்ணு பார்த்து வச்சு இந்த பேர் போட்டா தந்துக்கிறியா? அவ எச்சலை ராஸ்கல். நீ திமிருந்தா என்ன நாய் நான் எச்சலைன்னுவ? மரியாதையா சொல்லிட்டேன். உன் எண்ணத்தை இதோட குழி தோண்டு பொச்சிட்டு அதை கீச்சு போட்டு வேலையை பாக்குறியா?
வரும்போது வேணா தட்டு எடுத்துன்னு வந்துரு.
எதுக்கு
சோறு போட்டு தரேன் ஓரமாக உட்காந்து.
அந்த தட்டுல நான் சோறு போட்டு தரணும்?
அதுக்கு தான் முன்னாடியே வாங்கி கொடுத்துருவேன் தட்டை. டேய் இதை பார்,
அந்த தட்டுல தானே உனக்கு சோறு போட்டு தரணும்.
ஏய் இதை பார் தட்டு.
ஏய் இன்னும் திமிரு இருக்கும் உனக்கு.
உனக்குன்னு பெசலாக வாங்கி வந்து தட்டு வேணும்னே பண்ணாத. புது புது தட்டு இது கம்முன்னு எவ்வளோ கனமாக இருக்குது பார்.
யாரு? அதான் அடிக்கிறதுக்கு நல்லா கனமா உனக்கு வீயும்ல. நீ அங்க கல்யாண மண்டபத்துக்கு பார்த்தால ஜிஹெச்சுக்கு போய் உன்னை அட்மிட் பண்றனா இல்லையான்னு மட்டும் பாடுறான். என்னதான் நினைச்சுங்கிற உன் மனசுல. இன்னும் கொஞ்சம் கொஞ்சமா அரை குறையா பண்ண வேலை இப்ப நேரத்துக்கு இந்த அளவுக்கு போய்க்கிற. அந்த காட்டு பழு காட்டு. அந்த பொண்ணுக்கு நான் ஃபோன் பண்ணி நான் பேசுறேன்.
ஏய்
காட்டு, ஃபோன் நம்பர் போட்டிருப்பல, காட்டு.
என்னத்துக்கு ஃபோன் நம்பர் போட்டிருப்பாங்க.
யாரு என்ன ஏரியா அது காட்டு.
ஏய் இந்த வாரம் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வராங்க நம்ம வீட்டுக்கு.
நம்ம வீட்டுக்கு எதுக்கு வராங்க?
என்னை பார்த்துட்டு போகிறதுக்கு வராமல். அதனால் நீ மட்டன் ஒரு கிலோவும் சிக்கன் ஒரு கிலோவும் எடுத்து.
பைத்தியக்காரா, பத்திரிக்கையே அடிச்சுட்ட. இதுக்கப்புறம் உன்னை நான் பார்க்கத்த நீ பார்த்து பேசி முச்சுதான் எல்லாத்தையும் முடிச்சிட்டல. ஆனா உன்ன மாதிரி ஈனமான சூடு சொர்ண அப்புறம் வேற எதுனா ஒன்று இருந்தா சொல்ல, அந்த மாதிரி ஈத்தர எவனுமே இருக்க மாட்டானா.
ஏய் நீ ஏய் எப்போ பார்த்தாலும் என்ன சொல்கிற நீ? நீ ஒரு தொல்லை, எனக்கு ஒரு தொல்லை, எனி டைம் தொல்லை கொடுத்து.
ஆமா, இன்னைக்கு நீ தொல்லைதான், நீ பண்ற வேலை எனக்கு தொல்லையாதாங்குது. இந்த மாதிரி பண்ணா நான் தெருவில் போக முடியுமா? நாளைக்கு என்ன சொல்லுவாங்க?
நான் தெருவில் போகாமல் எப்படி போவாங்க? பறந்த போவேன், நடந்து தான் போகணும்.
ஏய் வேணாம், ஒழுங்கா சொல்லிட்டா ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் உனக்கு இதான்.
நீ தான் வேணான்ட்டுல விடு. திருப்பி வேணாம் வேணான்னா நானும் உன்னை வேணான்றேனே.
இந்த விஷயத்த வேணா விட்டுருன்ற, என்ன விட்டுருன்னு சொல்ல நானு. இந்த விஷயத்த விட்டுரு, இதோட முச்சுடுன்ட்ட உன்னை.
ஓ அப்படி சொல்ல வரியா? நான் உன்னை நீ வேணான்னா நான் தான் வேணாம் தான் விட்டுட்டு தான் போறேன்னு ரெடியாக இருக்கிறேனே.
ஏய் வேணா, என்ன வெறுப்பேத்தாத. இன்னும் இலையெல்லாம் போட்டு பத்திரிக்கை கிராண்ட் ஆகுது.
ஏய் பாரு, நான் என்ன ரிசப்ஷனுக்கு 7:30 மணி, அப்புறம் வந்து நைட்டு காலையில் டின்னரு, இதெல்லாம் அரேஞ்ச்மெண்ட்.
ஃபர்ஸ்ட் கல்யாணம் பண்ணியா நீ? அதுக்கு என்ன பண்ண நீ?
நான் கோயிலில் கல்யாணம் பண்ணேன்.
கோயில்ல கல்யாணம் பண்றேன். ரெண்டாவது எந்த நாயும் ஈத்துன்னு வரத்துக்கு ரிசப்ஷனு கிராண்டு.
எப்ப சும்மா சொல்லாதீங்க. பிடிக்கலன்னா போய் நேரம் என்னதான் பிடிக்கல பிடிக்கலன்றல.
எனக்கு பிடிக்கல தான், இன்னைக்கு கூட சொல்றேன், எனக்கு பிடிக்கல தான். இந்த சமூகத்துக்காக தான் உன் கூட இருக்கிறேன் நான். உன்னை ஒன்னே பிடிச்சி உன்னை லவ் பண்ணி உன்னை இது பண்ணி ஒன்னே நான் உன் கூட இல்லை.
பா காதே வலிக்குதுடா. சி
வலிக்க தான் செய்யும். நான் பேசுறது உனக்கு வலிக்குது. அதான் மீதி பேர் குரலெல்லாம் அப்படியே தேனா இனிக்கும். என்னை பார்த்தா உனக்கு கசக்க தானே செய்யும். ஏய் உங்ககிட்ட எனக்கு என்ன பேச்சு?
ம் என்னத்த முடிக்க போற?
இப்போ நீ அத்தை முடிக்க போறியா இல்லையா? நீ அத்தை கீச்சு போடுவியா போட மாட்டியா?
உன்னை முடிச்சிடுறேன்.
உன்னை அந்த சேர் ஒன்று நடுப்புற தடு உன்னை முடிச்சு உன்னை முடிக்கிறேன். மரியாதையா சொல்லிட்டேன்.
கொண்டா
ஏய் அதை நீ கீச்சு போடுவியா போட மாட்டியா?
எத?
அந்த பத்திரிக்கைய உன் எண்ணத்தை இதோட குழி தோண்டு பதிப்பே இல்லை, நான் உன்னை பறிச்சிடுவேன்.
ஏய் நான் சொல்றது நல்லா கேட்டுக்க. அப்பா சாமி இந்தா நல்லா உள்ள பூச்சி படிச்சு பாரு. பாரு.
நேத்த உன் பேர் உன் நோயிறு பேர் இருக்கிறத நான் பார்க்கணுமா?
டேய் பாரு என்னன்னு பாரு, படிச்சு பாரு. கீழே கிடந்தது சும்மா எடுத்துட்டு வந்தேன். அதுதான் ஒரு தட்டு ஒன்று வாங்கின்னு, ஒரு 1/4 கிலோ ஸ்வீட்டு ஒரு லட்டு ஒன்று வாங்கின்னு அப்படியே வந்தேன்.
இது கீழே கந்தது, அப்ப இதெல்லாம் எங்க இருந்தது? எங்க இருந்து பொறிக்கணும் வர இதெல்லாம்?
வாங்கின்னு வந்தேன்.
அப்படின்னா என்ன வெறுப்பேத்தி இது பக்கத்துல உனக்கு என்ன சந்தோஷம்? அப்படியே என்னை எப்போதும் டென்ஷன்லயே வச்சுங்கிறதுல அப்படி உனக்கு என்ன சந்தோஷம்னு கேக்குறேன். நான் பாட்டுன்னு என் வேலை தானே ஒழுங்கா பாத்துங்கிறேன்.
ஏய் இல்லை ஒரு டெஸ்ட் பார்த்தேன்.
ஏன் இப்படி இருக்க நீ?
இந்த மாதிரி என்ன நீ நான் இந்த மாதிரி ஒன்று பண்ணிட்டு வந்தா.
ஓஹோ, டெஸ்ட் பார்த்துட்டு அப்புறமா இது எப்படி ஏதோ ஒரு படத்துல சொல்லுங்க, முதல்ல ட்ரெய்லர் இது, மெயின் பிக்சர் பின்னாடி வரும்ன்ற மாதிரி. இப்ப இன்னும் நீ அந்த மாதிரி எண்ணத்துல இருக்கிற.
சரி, பார்த்தேன்.
பாப்படியே, நாளைக்கு பார்க்கறதுக்கு நீ உசுரோட இருக்க மாட்ட, தெரிஞ்சுக்க. ட்ரெய்லரே இப்படி இருக்குதுன்னா அப்ப மெயின் பிக்சர் எப்படி இருக்கணும்னு பாத்துக்க.
அப்போ.
பாத்துக்க, எடுத்துக்கோ, எதுவுமே கடாசு எந்த ரோட்ல போறீங்க அங்கேயே அங்கேயே.